நீங்க நீங்க பேசி வீடு இடிக்கிற தடுக்க முடியுமா? முடியாதுல்ல. அப்ப பேசாம இருங்க. நீங்க நீங்க சொல்றத கேக்குறத நான் நீங்க என்கிட்ட சொல்லி என்ன பண்ண என்ன புண்ணியம்? இங்க பாருங்க, பல இடங்கள் இங்க மட்டுமா, அங்க மதுரையில ஏர்போர்ட் கட்டுறதுக்குன்னு வீடு இடிச்சு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கான், வா இங்க அப்படின்னு, முல்லை நகருக்கு ஓடி அப்படிங்கிறான். தினம் இதேதான் வேலை. இந்த நிலத்திலிருந்து நம்ம மக்களை செம்மஞ்சேரி, கண்ணகி நகர், கல்லுக்குட்டை, பெரும்பாக்கத்திற்கு வெளியேற்றியவர்கள் இந்த இவர்கள் தான். இது ஒரு ஏரி ஆக்கிரமிப்பு அப்படின்னு சொல்லி இடிக்க வர இவர்கள் தான். பரந்தூர்ல பனிரெண்டு ஏரியை தூத்து விட்டு ஏர்போர்ட் கட்டுறதுக்கு துடிக்கிறார்கள் இவர்கள் தான். நீங்க வள்ளுவர் கோட்டம் பார்த்திருக்கீங்கல்ல, அது ஏரியை தூத்துட்டு தான் கட்டப்பட்டிருக்கு. இப்ப நான் ஒரு வழக்கு போட்டேன், ஏரியாவுக்கு பேரு அது லேக் ஏரியா தான், அதை தூத்துட்டு தான் இங்க கட்டடம் எல்லாம் கட்டிருக்கு, இடிங்கன்னு வழக்கு போட்டா நீதிமன்றம் என்ன சொல்லும்? இடிங்கன்னு சொல்லுமா? சொல்லாது. ஏன்னா அங்க வசதி படைத்தவர்கள், பணக்காரர்கள், அரசியல் செல்வாக்குள்ளவர்கள் வாழ்கிறார்கள். இங்க அடித்தட்டு மக்கள், உழைக்கும் மக்கள், அவங்க சொல்ற மாதிரி தினம் வீட்டு வேலை செஞ்சு வாழ்கிற மக்கள். நமக்கென்ற அதிகாரம் இல்லை, ஆள் இல்லை, குரல் எழுப்ப ஒருத்தனும் இல்லை. ஆனால் உங்கள் உடன் பிறந்தவன் ஒருவன் இருக்கிறேங்கிற இதை மட்டும் நீ என்னைக்கு மறந்துடாது. ராத்திரியோட ராத்திரியா இடிக்க வந்தாலும் ராத்திரியோட ராத்திரியா வண்டி எடுத்துட்டு வருவேன். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். எங்க இருந்தாலும் நான் வர தாமதமானாலும் என் பிள்ளைகள், என் தம்பி தங்கச்சிகள் உடனே வந்து நிற்பான். நம்மளை மீறி தான் வீடை இடிக்கணும், தொடணும். அவன் நோட்டீஸ் ஒட்டினது ஒட்டினதா தான் இருக்கும், ஒன்னும் பண்ண முடியாது. நீங்க தைரியமா மட்டுங்க. அழுவது, கதறுவது, கண்ணீர் வடிப்பதை முதல்ல நிறுத்துங்க. அதனால எதையும் சாதிக்க முடியாது. நீங்க ஒருத்தர் ஒருத்தர் உயிர் விட்டுருக்காரு, அதனால என்ன பயன்? அந்த குடும்பம் நடுத்தர நின்று அழுகிறது, நம்ம எல்லாம் அழுகிறத தவிர எதையும் சாதிக்க முடியாது. ஏன்னா உயிருக்கு மதிப்பளிக்காத ஆட்சியாளர்கள் இவர்கள். உயிருக்கு மதிப்பே தரமாட்டார்கள். நம்ம ஒன்றிணைந்து மொத்தமா நின்று போராடுவோம். கைது பண்ணி போகலாம், வரலாம், அதெல்லாம் நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. நீங்க நாலாயிரம் பேர் இருக்கும்னு நினைக்காதீங்க. நாங்க பல லட்சம் பேர் உங்க பின்னாடி நிக்கிறோம்ங்கிறத மட்டும் மனசுல வச்சுட்டு தைரியமா இருக்கு. அழாதீங்க. அழுது புலம்புறத முதல்ல கைவிடுங்க. உறுதியா நில்லுங்க. இடிக்க முடியாது. இடிக்க தொடங்கினா அடுத்த நொடி நான் இங்க நிற்பேன். நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, பாத்துக்கலாம். தைரியமா மட்டும் இருங்க. யாரு வந்து கேட்கல, யாரு வந்து கேட்கல, கேட்க மாட்டாங்க. கேட்கறது தானே நாங்க இருக்கோம், நான் இருக்கேன், நீங்க எதுக்கு கவலைப்படுறீங்க? தைரியமா இருங்க. பல வீடுகள் இப்படிதான் இடிச்சாங்க. அங்க ஓடி போய் ஓடி போய் நின்னு நின்னு போராடி தடுத்திருக்கேன். இதையும் தடுப்பேன். நீங்க நம்பிக்கையோட இருங்க. நம்புங்க. வேற நீ என்ன கேட்ட? வா, வேற எதை நீங்க எதை கேட்கணுமா? அழாதீங்க.
நீங்க அமைதியா இருங்கம்மா. நான்
பத்திரிகையாளர்
இங்க பாருங்க, கொஞ்சம் கேளுங்க தம்பி, கேளுங்க, இருங்க, நான் கேளுங்க, இருப்பா. ஆக்கிரமிப்பை அப்புறப்படுத்தணும்னா, ஏரி நீர்நிலைகளை பாதுகாக்கணும்னா, இருக்கிற நீர்நிலைகளை பாதுகாக்கணுங்கிற முடிவு தான் வரணும். ஏற்கனவே இந்த இடத்தை ஆக்கிரமிக்க, இந்த இடத்தை இடம் பட்டா பிரிச்சு வித்தது யாரு? இந்த கட்சிக்காரர்கள், கட்சியில் இருந்த பொறுப்பில் இருந்தவர்கள் தானே. தம்பி உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கிறேன், இவங்க தானே. அப்ப திடீர்னு இது ஆக்கிரமிப்புன்னு இடினா நாற்பது வருஷமா தெரியாத அந்த ஆக்கிரமிப்பு. இருக்கிற நீர்நிலைகளை பாதுகாரு, புதிதாக யாரும் ஆக்கிரமிப்பா ஆக்கிரமிக்காம தடுங்க, இதுதான் இருக்க முடியுமே ஒழிய. ஏற்கனவே வீடு கட்டி வாழ்ற பண்ணி எம்எம்டிஏ காலனின்னு ஒண்ணு இருக்குது, குடியிருப்புகள், அது ஏரியில தான் கட்டப்பட்டிருக்கு. திருவள்ளூர்ல நீதிமன்றம் ஏரியில தான் கட்டப்பட்டிருக்கு. மதுரை நீதிமன்றம் ஏரியில தான் கட்டப்பட்டிருக்கு. வள்ளுவர் கோட்டை ஏரியை தூத்துட்டு தான் கட்டப்பட்டிருக்கு. பல அரசு கட்டிடங்கள் ஏரியில தான் கட்டப்பட்டிருக்கு. இப்ப ஏரி